அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நிதிக்குழு, அதாவது நிதி ஆணையத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நிதிக்குழு, நிதி ஆணையம், FINANCE COMMISSION எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று தான். நிதிக்குழுனாலும் ஒன்று தான், நிதி ஆணையம் அப்படின்னாலும் ஒன்று தான். இப்போ FINANCE COMMISSION OF India அப்படின்னா இந்தியாவோட நிதி ஆணையம். அது வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நம்மள்கிட்டருந்து வாங்குகிற வரி பணத்தை எப்படி பிரித்து பகிர்ந்து செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு நிதி ஆணையம் அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. இதை இந்திய அரசியலமைப்பின் 280வது விதி, 280வது விதிப்படி தான் இந்த ஆணையத்தை வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ நிதி ஆணையம், நிதிக்குழு அப்படின்னாவே நமக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடணும், ஆர்டிக்கல் 280 அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையான நிதி பகிர்தலை வரையறுக்க இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. நம்ம சொன்ன மாதிரி தான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தேவையான நிதியை வந்து பகிர்ந்து கொடுக்கறதுக்கு தான் இந்த ஆணையம் வந்து உருவாக்கப்பட்டது. இதை பார்த்தீங்கன்னா நிதி பகிர்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து இந்தியா வந்து ஒரு கூட்டாட்சி நாடு அப்படிங்கிறதுனால பிரித்து கொடுத்தல் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, அப்படிங்கிற வேலையே இருக்காது. பகிர்தல், பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து இதன் மூலம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிதி ஆணையம் வந்து ஒரு கூட்டாட்சி நாட்டின் அடையாளமாக திகழ்கிறது. ஒரு கூட்டாட்சி நாட்டோட அடையாளமாக இந்த நிதி ஆணையம் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதை எப்போ அமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1951 நவம்பர் 22ஆம் வருஷம், அதாவது நவம்பர் 22 1951 தான் இந்த நிதி ஆணையம் வந்து அமைக்கிறாங்க. எதன்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதி 280 ப்ளஸ் பகுதி 12 இதன்படி தான் இந்த ஆணையத்தை வந்து அமைச்சிருக்காங்க. எந்த வருஷம்? 1951 நவம்பர் 22 பகுதி 12 விதி 280 படி இந்த ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த ஆணையம் வந்து தோற்றுவிக்க காரணமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் இந்த ஆணையம் வந்து தோற்றுவிக்க காரணமாக இருந்திருக்கா. எந்த ஆணையம் பார்த்தீங்கன்னா நிதி ஆணையம். இப்போ வந்து நம்ம நிதி பகிர்தல், நிதி ஆணையம் வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வந்து நிதியை வந்து பகிர்ந்து கொடுத்ததுன்னு சொல்கிறோம். அது வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். 2 டைப்ஸ், அதாவது ரெண்டு வகையில் வந்து நிதியை வந்து பகிர்ந்து கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நேர் நிமிர் பகிர்வு, வெர்டிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன், நேர் நிமிர் பகிர்வு, வெர்டிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிடைமட்ட பகிர்வு. கிடைமட்ட பகிர்வு அப்படின்னா ஹரிசாண்டல் டிஸ்ட்ரிபியூஷன். இந்த ரெண்டு வகையில் தான் நிதியை வந்து பகிர்ந்து கொடுக்குறாங்க.
ஃபஸ்ட்டு நேர் நிமிர் பகிர்வு அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். மாநில அரசின் நிதி பற்றாக்குறையை மத்திய அரசின் நிதி பற்றாக்குறையை மத்திய அரசின் உபரி நிதியிலிருந்து பகிர்ந்தளித்தல். அதாவது மாநில அரசோட நிதி பற்றாக்குறையை சமாளிக்கவும் மத்திய அரசோட நிதி பற்றாக்குறையை சமாளிக்கவும் மத்திய அரசோட உபரி நிதியிலிருந்து வந்து பகிர்ந்தளித்தல் தான் இந்த நேர் நிமிர் பகிர்வு. இந்த நேர் நிமிர் பகிர்வை வந்து வேற என்ன பெயர்களில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுக்கிடை பகிர்வு, நெடுக்கிடை பகிர்வு, மேல் கீழ் பகிர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. நேர் நிமிர் பகிர்வு, நெடுக்கிடை பகிர்வு, மேல் கீழ் பகிர்வு, இது மூணுமே வந்து ஒன்று தான். அடுத்து கிடைமட்ட பகிர்வு அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். மத்திய மாநில அரசுகளுக்கிடையே நிலவும் நிதி சமமின்மையை குறைக்கும். அதாவது மத்திய மாநில அரசுகளுக்கிடையே நிதி சமமின்மை இருக்குல்ல, அதை வந்து எப்படி குறைக்கிறது, அதுதான் இந்த கிடைமட்ட பகிர்வு. இந்த கிடைமட்ட பகிர்வுக்கு வந்து வேற என்ன பெயர்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படுகிடை பகிர்வு, படுக்கை பகிர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. படுகிடை பகிர்வு, படுக்கை பகிர்வு, இதுதான் இதோட வேறு பெயர்கள். இரண்டு வகையில் வந்து நிதியை வந்து பகிர்ந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து நேர் நிமிர் பகிர்வு, இன்னொன்று வந்து கிடைமட்ட பகிர்வு. அடுத்து இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம், 1951வது வருஷம் வந்து நிதி ஆணையம் வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. அதன் மூலயமா இந்திய அரசியலமைப்பில் ஒரு சட்டம் வந்து கொண்டு வராங்க. என்ன சட்டம்னு பார்த்தீங்கன்னா 1951ஆம் ஆண்டு நிதி ஆணைய சட்டம், நிதி ஆணைய சட்டம் கொண்டு வர்றாங்க. Finance Commission Act 1951, Finance Commission Act 1951 கொண்டு வராங்க. இதன்படி இந்த சட்டத்தின்படி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவோட தலைவர், அதோட உறுப்பினர்கள், அவங்கள எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்களோட தகுதிகள், பதவிக்காலம், நியமித்தல், அவங்களோட அதிகாரங்கள், இதை பற்றி தான் இந்த ஆணைய சட்டத்தில் வந்து சொல்கிறாங்க. ஒரு ஆணையம் அமைச்சிடுறாங்க. அந்த ஆணையத்தின்படி இந்திய அரசியலமைப்பில் ஒரு ஆக்ட் வந்து கொண்டு வர்றாங்க. அதான் இந்திய நிதி ஆணைய சட்டம். இந்த சட்டம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழுவுக்கு தேவையான தலைவர் மற்றும் உறுப்பினர்களோட தகுதி, பதவிகள் மற்றும் அதிகாரங்களை வந்து வரையறுக்குது. அது என்னன்னு பார்ப்போம். இப்போ நிதிக்குழு அமைச்சிடுறாங்க. அதுக்கு ஒரே ஒரு தலைவர், 4 உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒரு தலைவர், அவருக்கு உதவி செய்ய 4 உறுப்பினர்கள் இருக்காங்க. இந்த உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இதே பதவிக்கு நியமிக்க இயலும். இந்த உறுப்பினர்களை வந்து மறுபடியும் இதே பதவிக்கு வந்து நியமிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தலைவர் உறுப்பினர்களை யார் நியமிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், குடியரசுத் தலைவர்கள் தான் இவங்க வந்து நியமிக்கப்படுறாங்க. குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறாங்க. இவரோட பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள், 5 ஆண்டுகள். இப்போ இவங்களோட தகுதிகள் என்னன்னு பார்ப்போம்.
உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட தேவையான தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட தேவையான தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். அரசின் நிதி மற்றும் கணக்கு வழக்குகளில் சிறப்பு அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அரசின் நிதி மற்றும் கணக்கு வழக்குகளில் சிறப்பு அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். மூணாவது, நிர்வாக நிதி விஷயத்தில் ஆழ்ந்த முன் அனுபவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நிர்வாகம் நிதி விஷயத்தில் ஆழ்ந்த முன் அனுபவம் உள்ளவர்களாக இருக்கணும். அடுத்து பொருளாதாரத்தில் சிறப்பு அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த 4 தகுதிகளே வந்து இவங்க வந்து பெற்றிருக்கணும். அடுத்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்களோட பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். மேலும் இவர்களின் பதவிக்காலம் குடியரசுத் தலைவரால் தீர்மானிக்கப்படுகிறது. இவர்கள் வந்து மறுபடியும் நியமிக்கலாமா இல்லை பாதியிலே இது பண்ணி நிறுத்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் யார் தீர்மானிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் தீர்மானிக்கிறாரு. ஒரு தலைவர் 4 உறுப்பினர்களை கொண்டது. அடுத்து இந்த நிதி ஆணையத்துக்கு தேவையான ஒரு சரத்துகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமான சரத்துகள் மட்டும் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆர்டிக்கல் 280 என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நிதி ஆணையத்தை உருவாக்குவதையும் அதன் செயல்பாடுகளையும் கூறுகிறது. ஆர்டிக்கல் 280 படி தான் நிதி ஆணையம் உருவாக்கியிருக்காங்க. நிறைய டைம் TNPSCயில் இந்த ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் ஆர்டிக்கல் 280 கூடுது. அடுத்து 280ல் 3 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா நிதிக்குழுவின் பணிகள், நிதிக்குழுவோட பணிகள் சொல்லுது. என்னென்ன பணிகள்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கிடையே உள்ள வரிகளை வந்து பிரிக்க ஒரு ஆலோசனை வந்து கொடுக்குது. மத்திய மாநில அரசுகளுக்கு வந்து வாங்குகிற வரியை எந்த வகையில் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுக்கும். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க உதவி மானியங்களை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுக்கலாம். மூணாவது வந்து நம்பத்தக்க நிதி நிலைமையை வந்து கருத்தில் கொண்டு குடியரசுத் தலைவருக்கு நிதியை வந்து எப்படி செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பரிந்துரைகளை வந்து கொடுக்கலாம். அடுத்து மாநில தொகுப்பு நிதியை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை வந்து சொல்லலாம். மாநில தொகுப்பு நிதியை வந்து எவ்வாறு மேம்படுத்தலாம் அப்படிங்கிற வழிமுறையை சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய மானிய தொகையை பற்றி ஆலோசனைகள் வழங்கலாம். மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய மானிய தொகைகள் பற்றி ஆலோசனையையும் வந்து கொடுக்கலாம். இதுதான் இதோட பணிகள். இந்த ஆலோசனைகளெல்லாம் வந்து குடியரசுத் தலைவர் வந்து கட்டாயம் ஏற்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏற்கிறதும் ஏற்காததும் அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்து. அடுத்து ஆர்டிக்கல் 281 என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா நிதி ஆணையத்தோட பரிந்துரைகள், நிதி ஆணையத்தின் பரிந்துரைகளை பற்றி சொல்லுது. அடுத்து ஆர்டிக்கல் 282 மத்திய மற்றும் மாநில அரசுகளின் பொதுநலனுக்கு பயன்பட செய்யக்கூடிய செலவினங்களுக்கான நிதி நிலையை பயன்படுத்துவதை குறிப்பிடுகிறது. மத்திய மற்றும் மாநில அரசுகளின் பொது நலன்களுக்கு வந்து செலவு பண்ணணும்ல, அப்போ என்னென்ன நிதியை வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அடுத்து ஆர்டிக்கல் 285 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு அல்லது அதன் சொத்துக்கள் மீது மாநில அரசுகள் வரி விதிக்க முடியாது என்பதை தெரிவுபடுத்துகிறது. அதாவது மத்திய அரசோட சொத்துக்களில் வந்து மாநில அரசு வந்து வரி விதிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து ஆர்டிக்கல் 285 வந்து சொல்லுது. இதுதான் இந்த நிதிக்குழுவில் உள்ள இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸ். எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ள ஆர்டிகல்ஸ் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். அடுத்து இப்போ வந்து நிதிக்குழு அமைச்சாச்சு, அதோட தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அமைச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு சுதந்திரத்துக்கு அப்புறம் எப்போ நிதி ஆணையம் அமைச்சிருப்பாங்க, இப்போ வரைக்கும் எவ்வளோ நிதி ஆணையம் இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு முதல் நிதி ஆணையம் எப்போ ஏற்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1951. இவங்களோட பீரியட் பார்த்தீங்கன்னா செயல்படும் காலம் 1952லேருந்து 1957 வரைக்கும் செயல்பட்டுருக்காங்க. முதல் நிதி ஆணையம் தலைவர் பார்த்தீங்கன்னா KC Niyogi. செயல்படும் காலம் வந்து 1952லேருந்து 1957 வரைக்கும். கேட்கலாம், முதல் நிதி ஆணையம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க TNPSCயில். முதல் நிதி ஆணையத்தோட தலைவர் யார், ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எதுன்னு. இப்போ நிதி ஆணையம் வந்து நமக்கு அமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷம் அது செயல்படுத்த போது, இப்போ 2025 வந்து நிதி ஆணையம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா அதை வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே அமைச்சிருவாங்க. அமைச்சு அவங்களுக்கு வந்து ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிக்க சொல்லுவாங்க. அதன்படி தான் அடுத்த 5 ஆண்டுகள் வந்து நிதி பகிர்தலை வந்து செயல்படுத்துவாங்க. அதனால தான் இப்போ இங்கே வந்து ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1951 தான். ஆனால் செயல்படும் காலம் பார்த்திங்கன்னா 1952லேருந்து 57 வரைக்கும். செயல்படுறதுக்கு முன்னாடி அந்த ஆணையத்தை அமைச்சு அவங்களோட அறிக்கையை வந்து சமர்ப்பிக்க சொல்லுவாங்க. இப்போ இது வரைக்கும் இப்போ வந்து 16வது நிதி ஆணையம் வந்து 2023 வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ டோட்டலாக 15 நிதி ஆணையம் வந்து இந்த அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. இது வந்து +2 புக்கில் இருக்குது, நிதி பொருளியல் அப்படிங்கிற ஒரு லெசனில் இருக்குது. அதில் இருந்தால் நான் எடுத்து வச்சுருக்கேன். முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது 15 கொடுத்துருக்காங்க. 16வதும் அரவிந்த் பனகாரியா அவரை வந்து இப்போ 2023 வந்து தலைவராக அறிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா முதலாவது தெரிஞ்சுக்கணும். 14, 15 தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 14 பார்த்தீங்கன்னா 2003 அமைச்சிருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் YV Reddy 2015 to 2026 அவரோட பீரியட். அடுத்து 15வது நிதிக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா NK Singh. இவரோட பீரியட் பார்த்தீங்கன்னா 2020 to 25 வரைக்கும். இவரோட பீரியட் பார்த்தீங்கன்னா 2020 to 25. அடுத்து 16வது நிதி ஆணையம் எப்போ அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 21, 2023 வந்து அமைச்சிருக்காங்க. டிசம்பர் 31, 2023 அன்னைக்கு 16வது நிதி ஆணையம் உருவாக்கப்பட்டு அதன் தலைவராக யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் நிதி ஆயோக் கூட துணைத் தலைவராக இருந்த டாக்டர் அரவிந்த் பனகாரியா அவர் தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது TNPSCயில் கேட்கலாம். 16வது நிதிக்குழுவின் தலைவர் யார், அவர் முன்னாடி என்னவா இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கின் துணைத் தலைவராக இருந்திருக்காரு.
அடுத்து இவர் எப்போ அறிக்கையை சமர்ப்பிப்பார்னு பார்த்தீங்கன்னா 2025-26ஆம் நிதியாண்டிற்குள் வந்து இவர் அறிக்கையை வந்து சமர்ப்பித்து 2026-27ஆம் நிதியாண்டில் வந்து அந்த நிதிக்குழு வந்து செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட பீரியட் பார்த்தீங்கன்னா 2025 to 2030, 5 வருஷம் இவங்களோட பீரியட். அறிக்கையை சமர்ப்பிப்பது பார்த்தீங்கன்னா 2025-26 நிதியாண்டுக்குள் வந்து அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக 16 நிதிக்குழு இப்போ வரைக்கும் அமைச்சிருக்காங்க. அடுத்து ஸ்கூல் புக்கில் இப்போ நான் சொன்னேன்ல நிதி பொருளியல், அதில் ஒரு பேஜில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்ப்போம். இந்திய அரசியலமைப்பின் சரத்து 280இன் படி நிதிக்குழு பகுதி சட்டமன்ற சட்டப்பூர்வ அமைப்பாகும். அதாவது ஆர்டிக்கல் 280இன் படி வந்து நிதிக்குழு வந்து ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாக வந்து உருவாக்கியிருக்காங்க. இது எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1951ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது, நவம்பர் 22 முன்னாடியே பார்த்தோம். மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே நிதி உரிமை வரையறுப்பதற்கு அமைக்கப்பட்டது. மத்திய மற்றும் மாநில அரசுக்கு நிதியை வந்து பகிர்ந்து கொடுக்கறதுக்கு தான் இதை வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து நிதிக்குழு மத்திய மற்றும் மாநிலங்களுக்கிடையான சமநிலையை குறைப்பதற்கு செங்குத்து சமநிலையின்மை மற்றும் மாநிலங்களுக்கிடையான சமமின்மையை குறைப்பதற்கும் படிகிடை சமநிலையின்மை முயல்கிறது. இது உள்ளுணர்வை ஊக்குவிக்கிறது. நம்ம சொன்னோம்ல இரண்டு வகையான நிதி பகிர்வை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, செங்குத்து சமநிலையின்மை, படிகிடை சமநிலையின்மை அப்படின்னு சொல்லி. அடுத்து நிதிக்குழு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுகிறது. 2 ஆண்டுகளுக்கு முன்பே அது அமைக்கப்படுகிறது. இது ஒரு தற்காலிக அமைப்பாகும். நம்ம சொன்ன மாதிரி இப்போ 2025 வந்து நிதிக்குழு செயல்பாட்டுக்கு வருதுன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அதை அமைச்சிருப்பாங்க. இப்போ 16வது நிதிக்குழுவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட 2025 செயல்பாட்டுக்கு வருது அப்படிங்கிறப்போ 2023 டிசம்பர் 31 வந்து அதை அமைச்சிருப்பாங்க. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. நிதிக்குழு ஒரு முறை அமைக்கப்படுகிறது, 2 ஆண்டுகளுக்கு முன்பே அது அமைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி. அடுத்து 14வது நிதிக்குழு 2013 அமைக்கப்பட்டது. அதன் பரிந்துரைகள் ஏப்ரல் 1, 2015 முதல் மார்ச் 2020 வரை செல்லத்தக்கதாகும். அதாவது 2015 முதல் 2020 வரைக்கும் 14வது நிதிக்குழு வந்து இருக்கும். அடுத்து 15வது நிதிக்குழு பார்த்திங்கன்னா நவம்பர் 2017 வந்து அமைச்சிருப்பாங்க. அதன் பரிந்துரைகளை வந்து ஏப்ரல் 1, 2020 வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்திய நிதிக்குழுவோட பணிகள் பார்ப்போம். நம்ம சொன்ன மாதிரி ஆர்டிக்கல் 280ல் 3 வந்து நிதிக்குழுவோட பணிகள் வந்து சொல்லுது. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே நிகர வரி வருவாய்களை ஒதுக்கீடு செய்து மாநிலங்களுக்கு அவற்றுக்குரிய பங்கினை பகிர்ந்தளித்தல். அதாவது மத்திய மற்றும் மாநிலங்களுக்கிடையில் வந்து நிகர வரி வருவாயை வந்து ஒதுக்கீடு செய்து அதை மாநிலங்களுக்கு வந்து அவங்களுக்குரிய பங்கை வந்து பகிர்ந்தளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து மத்திய அரசு மாநிலத்திற்கு வழங்க உள்ள மானிய அளவு பற்றியும் மற்றும் அம்மானியம் பெறுவதற்கு மாநில அரசின் தகுதி குறித்த கொள்கைகளையும் உறுதி செய்தல். ஆர்டிக்கல் 275ல் 1 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு வந்து மாநிலத்திற்கு வழங்க உள்ள மானிய அளவும் மற்றும் அம்மாநிலம் பெறுவதற்கு அதோட தகுதிகள் பற்றியும் வந்து ஆர்டிக்கல் 275 வந்து சொல்லுது. அடுத்து வரி எவ்வாறு பிரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியின் படி மாநில அரசுக்கு வந்து 50% பெறுகுது. அது இல்லாமல் மத்திய அரசுக்கு வந்து 58%மும் 42% வந்து மாநிலங்களுக்கு போகுது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 280இன் கீழ் நிதிக்குழு 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஏற்படுத்தப்பட்டு அது மத்திய மற்றும் மாநில அரசின் வரி பகிர்வை பரிந்துரை செய்யும். 15வது நிதிக்குழு மத்திய மற்றும் மாநில அரசின் நிதி பகிர்வு சார்ந்த பரிந்துரையை 2020 முதல் நடைமுறைக்கு வரும். 15வது நிதிக்குழு வந்து 2020 முதல்ல நடைமுறைக்கு வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. அடுத்து மூணாவது பணி என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல திடமான நிதியை நிலைநாட்டும் வண்ணம் இந்திய குடியரசுத் தலைவரால் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டிய விபரங்கள், ஏனைய பிரச்சனைகளாக கடன் நிவாரணம், மாநிலங்களுக்கு வழங்குகிற இயற்கை சீற்றத்திற்கான நிதி, துணை ஆயத்தீர்வைகள் போன்றவற்றை பற்றி குடியரசுத் தலைவருக்கு வந்து ஆலோசனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த நிதி ஆணையம் வந்து ஆண்டு நிதிநிலை அறிக்கையை யார்கிட்ட சமர்ப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவர்கிட்ட தான் அவங்க வந்து சமர்ப்பிக்கணும். குடியரசுத் தலைவர் வந்து அதை வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பார். இதுவே மாநிலங்கள்னு பார்த்தீங்கன்னா, மாநில நிதி ஆணையம் வந்து ஆண்டு வரவு செலவு திட்ட அறிக்கையை வந்து ஆளுநரிடம் கொடுக்கணும். ஆளுநர் வந்து அதை வந்து சட்டமன்றத்தில் வந்து சமர்ப்பிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உள்ளாட்சி நிதின்னு பார்ப்போம். உள்ளாட்சி நிதி எனப்படுவது இந்தியாவில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளின் நிதி பற்றியதாகும். இந்தியாவில் பல்வேறு வகையான உள்ளாட்சி அமைப்புகள் உள்ளன. நம் நாட்டில் தற்போது செயல்பாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான 4 உள்ளாட்சி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா, கிராமம், மாவட்டம், நகராட்சி, மாநகராட்சி. இவங்களுக்கு தேவையான நிதிகளை வந்து உள்ளாட்சி நிதியிலேருந்து கொடுக்குறாங்க. இந்த உள்ளாட்சி நிதி எதுலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா மாநில நிதி ஆணையத்திலேருந்து தான் இந்த உள்ளாட்சிங்களுக்கு வந்து நிதி வந்து பகிர்ந்து கொடுப்பாங்க. அடுத்து நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் மாநில நிதி ஆணையத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மாநில நிதி ஆணையம் ஆர்டிக்கல் 241 243I இந்த பிரிவின்படி தான் ஏற்படுத்தப்பட்டிருப்பாங்க. இதுவே இந்தியாவின் நிதி ஆணையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 280 280இன் படி தான் இந்தியாவின் நிதி ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டின் நிதி ஆணையம் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 243 ஐ பிரிவின்படி மாநில அரசால் அமைக்கப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்திருத்தம் மூலமாக தான் கொண்டு வருவாங்க. எந்த சட்டத்திருத்தம்னு பார்த்தீங்கன்னா 73வது சட்டத்திருத்தம் 1992 படி தான் அமைச்சிருப்பாங்க. 73வது சட்டத்திருத்தம் 1992 படி தான் இந்த மாநில நிதி ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க.
இப்போ முதல் பாயிண்ட் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் 243I பிரிவின்படி மாநில அரசால் அமைக்கப்படும் ஒரு அமைப்பாகும். இது வந்து மாநில அரசால் அமைக்கப்படும் ஒரு அமைப்பு. இதோட பணி, முக்கியமான பணி எதுக்காக அமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பஞ்சாயத்துகள் மற்றும் நகராட்சிகள் போன்ற உள்ளாட்சி அமைப்புகளின் நிதி நிலைமையை ஆய்வு செய்தல். பஞ்சாயத்துகள் மற்றும் நகராட்சி போன்ற உள்ளாட்சி அமைப்புகளின் நிதி நிலையை ஆய்வு செய்தல். அடுத்து மாநில அரசுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் இடையான நிதி பகிர்வு குறித்து உரிய பரிந்துரைகளை வழங்குவதே இதன் முக்கிய பணியாகும். அதாவது மாநில அரசுக்கு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேவையான நிதியை வந்து எப்படி பகிர்ந்து கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் இதோட முக்கியமான பணி. இதை எப்படி அமைச்சிருப்பாங்கன்னு பார்ப்போம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி 73வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் 1992 படி அமைக்கப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து 1994 தான் வந்து செயல்பாட்டுக்கு வருது. அதாவது 73வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் 1992 படி வந்து மாநிலங்களுக்கான நிதி ஆணையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிக்கல் 280 படி சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலமும் அமைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எப்போ அமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1994 தான் வந்து தமிழ்நாடு மாநில நிதி ஆணையம் வந்து அமைக்கிறாங்க. இதுவும் அதே மாதிரி தான். இதோட அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் மற்றும் 4 உறுப்பினர்களை கொண்டிருப்பாங்க. பீரியட் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆளுநர் தான் இங்கே வந்து நியமிக்கிறார். மாநிலம் அப்படின்னு எடுத்துட்டா ஆளுநர், இந்திய அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். அதாவது தமிழ்நாடு மாநில நிதி ஆணையத்தோட தலைவரை நியமிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். அவரோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள். ஆளுநர் இல்லாமல் மற்ற உறுப்பினர்கள், தலைவர் இல்லாமல் மற்ற உறுப்பினர்களை நியமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான். அதிகபட்சமாக 4 உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. அடுத்து இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 7வது நிதி ஆணையம் வந்து செயல்பாட்டில் இருக்குது. 7வது நிதி ஆணையத்தை வந்து அமைச்சிருக்காங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா மே 30, 2025 7வது நிதி ஆணையத்தை வந்து அமைச்சிருக்காங்க. இதோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற IAS அதிகாரி கே அலாவுதீன். அவங்க தான் வந்து 7வது நிதி ஆணையத்தோட தலைவர். இது TNPSCயில் கேட்கலாம். 6வது நிதி ஆணையம் வந்து தமிழ்நாட்டில் 6வது நிதி ஆணையம் அதோட அறிக்கையை எப்போ சமைச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா 2022 பிப்ரவரி 2022 வந்து அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க சட்டமன்றத்தில். இப்போ இவங்க இந்த 7வது நிதி ஆணையம் எப்போ சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 ஆகஸ்ட் 31 வந்து அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பாங்க. 2026 ஆகஸ்ட் 31 வந்து அறிக்கையை சமர்ப்பிப்பாங்க. 2027 ஏப்ரல் 1லேருந்து நடைமுறைக்கு வரும். ஏப்ரல் 1லேருந்து நடைமுறைக்கு வரும் இந்த 7வது நிதி ஆணையம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்தியாவில் நிதி ஆணையம், தமிழ்நாட்டின் நிதி ஆணையம் பற்றி டீட்டெயிலாக பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.